Chennai Silks கடைகள் ஒவ்வொன்றும் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குமோ அதை விட பிரம்மாண்டமாக விளம்பரம் பண்ணுறதான் சென்னை சில்க்ஸோட ஸ்டைலு. தமிழ் நடிகைகள் சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாங்குற சம்பளத்தை விட விளம்பரங்களுக்கு வாங்குற சம்பளம் தான் அதிகமாக இருக்கு. குறிப்பாக சென்னை சில்க்ஸில் பல முன்னணி நடிகைகளை அவங்களோட விளம்பரத்துக்காக நடிக்க வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஹன்சிகால ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல காஜல் அகர்வால் வர தொடர்ந்து வளர்ந்து வரும் முன்னணி நடிகைகளா பார்த்து சென்னை சில்க்ஸ் நடிக்க வச்சுட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல ரெண்டாயிரத்தி பதினாறு தீபாவளி ஆடுக்கு புதுசா ஜாயின் ஆனவங்க தான் நம்ம கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் இது என்ன மாயம் படத்து மூலமா அறிமுகமானாங்க. ரெமோ படம் போன வருஷம் அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆச்சு. ரெமோ பட வெற்றியை தொடர்ந்து அடுத்த மாசம் தீபாவளி விளம்பரத்துக்காக கீர்த்தி சுரேஷை சென்னை சில்க்ஸ் விளம்பரத்துல நடிக்க புக் பண்ணாங்க. இதுக்கப்புறம் மூணு விளம்பரங்கள்ல கீர்த்தி சுரேஷ் நடிச்சாங்க. கீர்த்தி சுரேஷ் சென்னை சில்க்ஸ் விளம்பரத்துல நடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒப்பந்தமாயிருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழு பொங்கல் ரிலீஸ் ஆன பைரவ படத்துல vijay கூட நடிச்சிருக்காங்க. இந்த படம் மூலமா முன்னணி நடிகைகள் பட்டியல கீர்த்தி சுரேஷ் இடம் பிடிச்சாங்க. அதனால வரும் விளம்பரங்கள்ல இவங்களோட சம்பளம் இன்னும் அதிகமாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.